தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் சாலையின் நடுவே கட்டிலில் அமர்ந்தபடி தொண்ணூறு வயது மூதாட்டி தர்ணாவில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னணி குறித்த தகவல்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்கிட கேட்கலாம். ஆனந்த் வணக்கம். தற்போது அந்த மூதாட்டியின் கோரிக்கை என்ன, கள நிலவரம் என்ன?
வணக்கம். கண்டிப்பாக அதாவது தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த கூத்துப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் இந்த தொண்ணூறு வயது பாப்பாத்தி அம்மாள். இவருக்கு முருகேசன், கோவிந்தன் என்ற இரு மகன்களும் ஒரு வள்ளியம்மாள் என்ற மகளும் உள்ளனர். மூவருக்கும் திருமணமாகி தனித்தனியாக வாழ்ந்து வருகின்றனர். கடந்த ஐந்து ஐம்பது வருடங்களுக்கு முன்னரே மூதாட்டியின் கணவர் இறந்து விட்டதால் பாப்பாத்தி அம்மாள் பூப்பத்து கிராமத்தில் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னர் வயது மூப்பின் காரணமாக தன்னை கவனித்துக் கொள்ள முடியாமல் பெற்ற மகனையும் மகளையும் நாடி சென்றுள்ளார். அப்போது இரு மகன்கள் மற்றும் மகள் வீட்டிலும் சிறிது காலத்தை கழித்து வந்த நிலையில் கடந்த மாதம் மூதாட்டியின் இளைய மகனான கோவிந்தராஜ் என்பவர் பணிவிடை செய்து கவனிக்க முடியாமல் கூத்துப்பட்டி கிராமத்தில் சாலையின் அருகே ஆட்டோவில் கொண்டு வந்து இறக்கிவிட்டு சென்றுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பாப்பாத்தி அம்மாளை அந்த வழியாக சென்ற அந்த கிராமத்தின் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மீட்டு ஒரு மாத காலமாக அடைக்கலம் தந்து உணவளித்து வந்துள்ளனர். தற்போது வயது மூப்பின் காரணமாக பெற்ற பிள்ளைகளை சேர வேண்டும் என்ற பாசத்திலும் மூதாட்டியின் வேண்டுகோளின்படி ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த மூதாட்டியை பிள்ளைகளும் சேர்க்க வலியுறுத்தி மகேந்திரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் புகார் அளித்தும் கடந்த ஒரு மாத காலமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தரு தாழ்த்தி வருவதாக கூறி இந்த மூதாட்டி இன்று திடீரென வெள்ளிச்சந்தை நான்கு ரோட்டு பகுதியில் கட்டில் போட்டு தர்ணாவில் ஈடுபட்டதால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகேந்திரமங்கலம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பிள்ளைகளுடன் சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் பேரில் இந்த மூதாட்டி தற்போது கலைந்து சென்றார். மேலும் அவர் உடல்நிலை மோசமாக இருப்பதால் அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் போலீசார் வந்து இந்த மூதாட்டியை சேர்த்துள்ளது. பெற்ற தாயை வந்து நடுரோட்டில் விட்டு சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை பகுதியில் ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஆனந்த்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.